வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். டைரக்டர் ஆர்கே செல்வமணியோடது. அதுக்கப்புறம் அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ரோஜா அண்ட் ஆர்கே செல்வமணி 2 பேரோட இன்டர்வியூவும் பார்த்தேன். அது பார்க்குறப்ப அவ்வளோ நல்லா இருந்தது. அது அது 2 பேரும் பேசுறதும், அந்த இன்டர்வியூல வந்து அவங்க பண்ணது ரொம்ப அவ்வளோ ஒரு நெகிழ்வா இருந்தது. இந்த காலத்துல வந்து இது மாரி இருக்க முடியுமா? அது ஒரு செலிபிரிட்டி வந்து இது மாரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு குடுத்து இது மாரி வாழ முடியுமா? அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சரி, இத வந்து உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருந்தேன். டைரக்டர் ஆர்கே செல்வமணி தெரியும். அவர் வந்து விஜயகாந்த் அவர்கள வச்சு மொத முதல்ல வந்து புலன் விசாரணை அப்படிங்கிற முதல்ல தான் அந்த படத்துல தான் டெபியூ டைரக்டர். ஃபர்ஸ்ட்டு படம் வந்து அவர் அறிமுக இயக்குனரா வந்து நடிகர் விஜயகாந்த் அவர்கள வச்சு புலன் விசாரணை அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாரு. அதுல சரத்குமார் அவர்கள் வந்து வில்லனா நடிச்சிருப்பாரு. அந்த படம் வந்து பயங்கர ஹிட், சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கப்புறம் அடுத்த படமே பார்த்தீங்கன்னா, கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவர்கள வச்சு எடுத்தாரு. அந்த படம் நல்லா சக்சஸ் ஆச்சு. அந்த படம் கூட இப்ப ரீ ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. அப்பயும் நல்லா போயிட்டு இருக்கு அந்த படம். ஸோ அது மாதிரி அவ்வளோ ஒரு விஜயகாந்த் அவர்கள வச்சு 2 படம் கொடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரோஜாவை வச்சு செம்பருத்தி அப்படின்னு சொல்லி ரோஜா அவர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. தமிழ்ல வந்து அவங்க தெலுங்கு. ஸோ தமிழ்ல வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது செம்பருத்திங்கிற மூவில. அந்த மூவில வந்து ஆர்கே செல்வமணி ரோஜாவை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்தே 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஒரு 11 இயர்ஸ் லவ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி 23 இயர்ஸ் ஆச்சு. ஸோ முதல்ல ஒரு 12 இயர்ஸ், இப்போ ஒரு 23 இயர்ஸ், மொத்தம் வந்து 35 இயர்ஸாக வந்து அவங்க இன்னும் நாங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கிறோம், விட்டு கொடுத்து வாழுறோம் அப்படின்றாங்க. அது கேட்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதில் அவங்க சொல்லியிருந்தாங்க என்னென்னா, அதாவது வந்து நாங்கள் கல்யாணம் லவ் பண்ணுறப்ப ஒரு நாள் கூட சண்டை வந்தது கிடையாது. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி 3 நாளே அவ்வளோ சண்டை வந்தது. அதுக்கப்புறம் ஹனிமூன் போனோம், அதுலேயும் பயங்கர சண்டை. ஒரு 40 நாளில் வந்து 100 சண்டைக்கு மேலே வந்துருச்சு. இது இப்படியே கண்டினியூ ஆனால் எப்படி இருக்கிறது, எப்படி குடும்பம் போகிறது, இதுக்கு கண்டினியூ இப்படி கண்டினியூ ஆகாதே சொல்லி நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு வந்து டைரக்டர் வி சேகர் அப்படிங்கிறவர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னார், நீ வந்து விட்டு கொடுத்து போகணும், அதாவது வந்து வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்னா மனைவி கிட்ட தோத்துடணும், மனைவி கிட்ட தோத்துட்டீங்கன்னா நீ வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஸோ அது கேட்டுட்டு அவர் நல்லா யோசிச்சிருக்காரு பாருங்க. சொல்லிட்டு குடும்பம் நம்ம நல்லா நடக்கணும், ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம், ஸோ இது வந்து சக்ஸஸ் ஆகணும். ஸோ இப்போ வந்து எத்தனை பேர் வந்து அப்படி இருக்காங்கன்னு தெரியாது. கல்யாணம் பண்ணுவாங்க, சண்டை வந்தால் உடனே அவங்க டைவர்ஸ்ன்னு போயிடுறாங்க. அப்படி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி உணர்ந்ததுனால அவர் அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு விட்டு கொடுக்கணும். 2 பேரில் வந்து ஒருத்தர் விட்டு கொடுத்தா குடும்பம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அந்த விட்டு கொடுக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அவ்வளோ நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து அவர் பேசுகிறப்ப எந்த ஈகோவும் பார்க்காம, அவரும் ஒரு நல்ல டைரக்டர், ஒரு பெரிய டைரக்டராக இருந்தவர் தான், சக்ஸஸ்லாம் கொடுத்தவர் தான். அதுக்கப்புறம் ரோஜாவை கல்யாணம் பண்ணி ரோஜாவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 ஃபிலிம்ஸ் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது நிறைய சக்ஸஸ் படம், பெரிய பெரிய ரஜினி கூட, அப்புறம் வந்து நிறைய பேர் கூட, பிரபுதேவா கூட, பிரபு கூட, இது மாதிரி நிறைய பேர் கூட வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அவங்களும் சக்ஸஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு 150 படம் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு படம் நடித்தேன், நடிச்சதுக்கப்புறம் வந்து அடுத்த படம் ஒரு ஏதோ ஒரு படம் வந்து சொந்த படமா எடுத்து, குடும்பத்த கொஞ்சம் அவங்க வீட்ல செட்டில் பண்ணிடலாம். ஏன்னா நான் தான் சம்பாரிக்கிறேன். அதனால ஒரு படம் எடுத்து அந்த கடன்லாம் அடைச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி இருந்தேன். ஆனா அந்த படம் எடுக்கிறப்ப நெறைய பிரச்சனை வந்து வந்து ரிலீஸ் பண்ணவே முடியாம போய் கடன் வாங்கி ரொம்ப இதா போய், அந்த கடன அடைக்கிறதுக்காக நடிக்க போய் அப்படியே நடிச்சு 11 வருஷம் ஆயிடுச்சு. அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணேன். ஸோ கல்யாணம் பண்றப்ப அவரு செல்வமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு அவ்வளவா சான்ஸ் இல்ல. ஒரு 2010 தான் வந்து கடைசியா நான் டைரக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் படமே பண்ணல அப்படின்னாரு. ஸோ 15 இயர்ஸ் வந்து சும்மா தான் இருக்கிறார். ஸோ இவங்க வந்து நல்லா நடிச்சு, நல்லா சம்பாரிச்சு, நல்லா ஒரு வெல் செட்டில் ஆயிருக்கிறாங்க. நல்லா ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் ரோஜாங்கிறவங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த இதுலயே அவங்க மாறாம, அவ்ளோ சக்சஸ் குடுத்து, அவ்ளோ நல்லா படம் பண்ணியிருந்தா கூட, இவர விட்டுட்டு வேற யாரும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காம, அவரே கல்யாணம் பண்ணி, அவரும் அப்போ வந்து ஃபீல்ட்ல வந்து கொஞ்சம் பெருசா படம் பண்ணல. இருந்தாலும் அந்த கல்யாணம் பண்ணி நல்லபடியா இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து விட்டு குடுத்து வாழறது தான் ஒரு பெரிய ஒரு கான்செப்ட். இதுலயும் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அதுக்கப்புறம் சினிமா வந்து நெறைய நடிச்சிருக்காங்க. அப்ப அம்மா கேட்டலாம் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அரசியல்லயும் போய் அதுலயும் இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து இவரு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா தான் இருக்கிறாரு. அது ஓப்பனா சொல்லியிருக்கிறார் ஒரு இன்டர்வியூல. என்ன சொல்றாருன்னா, நான் 15 வருஷமா நான் சும்மா தான் இருக்கேன். படம் டைரக்ட் பண்ணி 2010ல பண்ணேன். அதுக்கப்புறம் நான் எந்த இதுக்கும் போவே இல்ல. சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு. அந்த இன்டர்வியூ எடுத்தவரு ஆச்சரியமா கேக்குறாரு, என்ன சார் இப்படி டக்குன்னு சொல்றீங்க? சொன்னதே எனக்கு நம்பவும் முடியலன்னா, ஆமா இதுல என்ன இருக்குது அசிங்கம்? நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்ப இது மாரி ஒருத்தர் ஹஸ்பண்ட் வந்து சும்மா இருப்பாரு. இல்ல கம்மியா சம்பாரிப்பாரு. ஒய்ஃப் வந்து அதிகமா சம்பாரிப்பாங்க. நெறைய பிரச்சனை வரும். பொருளாதார பிரச்சனை வரும், சண்டை வரும். அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? நம்ம வந்து ஃபேமிலி எப்படி கொண்டு போறோம்? ஏன்னா, அவங்கள வந்து நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்ன அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. மெயினா நாங்க வந்து ஒரு ஃப்ரெண்டு மாரி பழகுறோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ங்கிறத விட ஒரு ஃப்ரெண்ட்ஸா வந்து பழகுறனால தான் எந்த விஷயமும் பேச முடியுது. ரோஜாவும் அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகுறோம். ஃப்ரெண்டுகிட்ட தான் நம்ம எதுவுமே விஷயமே வந்து மனம் விட்டு பேச முடியும். ஒளிவு மறைவு இருக்காது. ஸோ அந்த மாரி தான் நாங்க இருக்கிறோம். அதனால எந்த விஷயமே நான் ஓப்பனா பேச முடியுது. அதே மாரி பெரியார் கொள்கையெல்லாம் நான் வந்து எங்க அப்பா வந்து அப்படிதான் ஃபாலோ பண்ணாரு. அது மாரி தான் பெண்ணுக்கும் ஆணுக்கும் சம உரிமை வேணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த கான்செப்ட்ல தான் இருக்கிறோம். நானும் இப்போ வந்து அதே மாரி தான் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி இருந்தாங்களோ வாழ்க்கையில சுதந்திரமா, நம்ம என்ன சுதந்திரம் குடுக்குறது? அவங்க சுதந்திரமா இருந்தா அப்படியே தான் இருக்கட்டும்னு சொல்லி, அது ஈக்குவலா இருக்கணும். ஆணுக்கு பெண் அடிமைலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அத ஃபாலோ பண்றாங்க. அவங்க அப்பா பண்ண பெரியார் கொள்கையெல்லாம் ஃபாலோ பண்ணாட்டு, இவங்களும் அதே ஃபாலோ பண்ணி இவரும் அதே மாரி குடும்பத்திலேயே அத அப்ளை பண்ணி, அது மாரி விட்டு குடுத்து இருக்கிறனால தான், இன்னைக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா 2 பேரும் பேசி அந்த பேட்டியெல்லாம் பார்க்குறப்பயே, இவரு பேசுறாரு. அப்ப வந்து அவங்க சைலண்ட் ஆயிடுறாங்க. ரோஜா பேசுறப்ப இவரு சைலண்ட் ஆயிடுறாரு. ஸோ இது வந்து ஒரு டாமினேட் பண்ற மாரியோ, இவங்க டாமினேட் பண்ற மாரியோ, இல்ல அவரு டாமினேட் பண்ற மாரியோ எதுவுமே தெரியல. இன்னும் என்ன சொல்றாருன்னா, 15 வருஷம் ஆச்சு நான் சம்பாரிச்சு. இப்ப நான் போட்டிருக்க சட்டையிலேருந்து, கார் வாங்குனது, டீசல்லேருந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு தான். எனக்கு எதுவுமே கிடையாது. இவ்வளோ ஓப்பனா யாரும் சொல்லி பார்த்தது கிடையாது. இருந்தா கூட என்ன சொல்லுவோம்னா, ஏதோ ஒரு அப்படியே மழுப்புவோம், ஏதோ சொல்லிடுவோம், இல்லைன்னா சம்பாரிச்சு கேட்க மாட்டாங்க. அத ஒத்துக்கவும் மாட்டோம், சொல்லவும் மாட்டோம். ஆனா இந்த அளவு ஓப்பனா வந்து வெளியில சொல்றப்ப, எவ்வளோ பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, எங்க குடும்பம் எப்படி என்னன்னு சொல்லி நாங்க வாழறோம். எங்களுக்கு தெரியுது. மத்தவங்க பேசுறதோ, கிண்டல் பண்றதோ அத நான் கவலையே படலன்றாங்க. அந்த அந்த அணுகுமுறை வந்து ரொம்ப, ரொம்ப, ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு பாருங்க நம்ம வந்து டைவர்ஸ் வந்து மெயினா வந்து இந்த ஈகோ பார்க்கறதுனாலயோ, ஒரு காம்ப்ளெக்ஸ் நெறைய நெறைய வருதுன்னு சொல்லி சர்வே எல்லாம் சொல்லுது. அதுல எப்படின்னா, ஒண்ணு ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டுருப்பாரு, சம்பாரிப்பாங்க. அத விட வந்து ஒய்ஃப் கொஞ்சம் அதிகம் சம்பாரிச்சா இது பிரச்சனை வரும். ஈகோ பிரச்சனை வரும். வீட்டுக்குள்ள சண்டை வரும். இது ரொம்ப வந்து சண்டை வந்து பெருசா போயி ரொம்ப அடிதடி சண்டை சமயத்துல குடிப்பாங்க. குடிச்சிட்டு இருப்பாரு. இல்ல வந்து டைவர்ஸ் பண்ணி டைவர்ஸ் போணுன்பாங்க. ஏன்னா இவங்களும் சம்பாரிக்கிறவங்க ஜாஸ்தி செலவு பண்றாங்க. நீ சம்பாதிக்கணும் திமிரா தான் பண்றன்னு சொல்லி இப்படி ஈகோ பிரச்சனை வரும், சண்டை வரும். நெறைய குடும்பத்தில பார்த்துருக்கோம் நம்ப. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாரி வந்து இந்த மாரி வந்து குடும்பமே வந்து அவங்க குழந்தைங்க இருக்கும். வாழ்க்கையே வந்து ஒரு என்ன சொல்ற? வாழ்க்கையே வந்து ஒரு போராட்டம் நரகமா மாறிடும். அப்புறம் டைவர்ஸ் போவாங்க. ஒரு வீட்லயே டெய்லியும் வந்து நரகமா தான் இருக்கும். அது மாரிலாம் மாறும். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன இது மாரி விட்டு குடுத்து வாழ்ந்தா ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது. சொல்ற மாரி யார்கிட்ட தோத்தாரு? ஒரு ஒய்ஃப் கிட்ட தான் தோத்தாரு. வெளி ஆளுங்ககிட்டலாம் தோக்கல. வீட்ல மனைவி கிட்ட தோக்குறது தப்பு கிடையாது. அதே மாரி அவங்களும் வந்து அந்த மரியாதையோட அவங்களும் மரியாதையோட இருக்கிறாங்க. சொல்றாரு, நான் வந்து எனக்கு என்னதான் இருந்தாலும் சமயத்துல நான் ஆஃபீஸ்லாம் போனா கூட, "என்னப்பா எதுக்குப்பா போயிட்டு என்ன பண்ற? சும்மா வேஸ்ட்டுன்னு" பொண்ணு கூட சொல்லுவா. அப்போ வந்து ஒய்ஃப் சொல்லுவாங்க, "ஏய் விட்றி அவரு போட்டும். அவர் ஃப்ரீயா இருக்கட்டும் விடு. அவர ஒண்ணும் தொந்தரவு பண்ணாத" அப்படிம்பாங்க. ஸோ அவங்க குடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் அப்படி குடுக்கறனால தான் இவரும் நானும் ஃப்ரீயா எந்த இதுவும் இல்லாம நான் வந்து நிம்மதியா வாழறேன் அப்படின்னு அவரும் சொல்றாரு. அதெல்லாம் பார்க்குறப்ப இது வந்து கண்டிப்பா வந்து ஒரு மத்தவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க வந்து யாருக்கும் தெரியாத ஒரு செலிபிரிட்டி. அவரும் நெறைய படம் பண்ணியிருக்கிறாரு. இவங்களும் நெறைய ரோஜாங்க ஃபேமஸ் ஆர்டிஸ்ட். அவங்க குடும்பம் சொல்றப்ப அவங்களுக்கும் வந்து நம்மள பெருசா சொல்றாரேன்னு சொல்லி இந்த கர்வமோ, இதுவோ இல்ல. இவருக்கும் அவங்ககிட்ட நம்ம ஒரு அடிமை மாரி இருக்கிறோம் சொல்லி அந்த இதுவும் கிடையாது. ரொம்ப கூலா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கப்பயே பேசுறப்பயே வந்து அவங்க தெரியுது. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற மாரி தான் தெரியுது ஒழிய, ஒரு ஹஸ்பண்ட் எந்த முகத்திலேயோ அவ்ளோ சந்தோஷமா, அவ்ளோ அந்யோன்யமா இருக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லுச்சு. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ, ஏதோ இல்ல ஏதோ ஒருத்தர் 2 பேர் நீங்க பார்த்துருப்பீங்க. சொந்தக்காரவங்களோ யாருக்கும் அந்த பிரச்சனை வந்திருக்கலாம். அது இது மாரிலாம் நம்ம பார்க்குறப்ப என்ன தோணுது, சரி நம்ம அது மாரிலாம் வந்து நம்ம வந்து இப்ப இது பாரு இவங்கலாம் இப்படி இருக்காங்களே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். ஸோ குடும்பத்தில எவ்வளோ பிரச்சனை வரப்ப நம்ம இது வந்து நம்மளுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால வந்து இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். அவ்வளவு நல்லா இருந்ததுங்க. அவங்க இப்ப 2 பேரும் பேட்டியும் பார்க்குறப்ப, அத கண்டிப்பா வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நெனச்சு, அதுதான் இந்த ஒரு சின்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thank you. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதாவது வந்து ரோஜாவோட ஹஸ்பண்ட் செல்வமணி அப்படின்னு சொல்ல எனக்கு எந்த ஒரு ஈகோவோ எதுவுமே ஒரு அசிங்கமோ கிடையாது. என்னது இப்ப செல்வமணி ஒய்ஃப் வந்து ரோஜான்னு சொன்னா நம்ம என்ன அவங்க என்ன வருத்தப்படுவாங்களா? ஏன் நம்மள சொல்லியே சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ரோஜாவோட ஹஸ்பண்ட் செல்வமணின்னு சொல்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன ஒண்ணும் அசிங்கம் கிடையாது. ஏன்னா அவங்க என் ஒய்ஃப் அப்படின்ற. ஏன்னா ஆரம்பத்துல வந்து இவங்க சொல்றப்ப அவ்வளோ பெரிய டைரக்டரா இருந்துட்டு இவங்கள புதுசா நியூ ஃபேஸா வந்து கொண்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. ஸோ அந்த அவ்வளோ இதுல இருக்கிற சமயத்திலே வந்து அவங்க அவ்வளோ மரியாதை, ஒரு பெரிய டைரக்டரா இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. அது நன்றி கடனோ, மரியாதையோ என்னவோ அவங்க கூட வந்து இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த குடும்பம் வந்து நல்லபடியா வாழும். நல்லபடியா வாழணும் அது. மத்தவங்க சொல்லுவாங்க திஷ்டி பட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி இல்லாம நல்லபடியா வாழும். அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா, பையன் வந்து அத்தனைக்கும் பசங்களும் வந்து காலேஜ் எல்லாம் போறப்ப ஃப்ரெண்ட்ஸும் இதெல்லாம் பார்த்தா கூட கேள்விப்படுவாங்க. ஏன்னா உங்க அப்பா வேலைக்கு போகலையாமே அப்படிலாம் கூட கேட்பாங்க. ஸோ பசங்களுக்கு ஒரு சங்கடமா இருக்கும். ஆனா அந்த பசங்களுக்கும் அந்த மனநிலைமையை வந்து அதான் சொல்றாரு, பெரியார் கொள்கையெல்லாம் ஃபாலோ பண்றதுனால என்னோட அம்மா எப்படியோ, மனைவி எப்படியோ, மகள் எல்லாம் எல்லாருமே வந்து ஈக்குவலா அதே மாதிரி தான் இருக்கணும். இவங்கன்னா ஒரு இது, ஒய்ஃப்னா அது ஒரு இது, இன்னொருத்தவங்க வெளியில நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க மருமக அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ், எல்லாரும் சமம் தான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்றார். ஸோ அந்த பசங்க எல்லாமே அந்த பாகுபாடு இல்லாம ஒரு அதே மாதிரி மனநிலையோட எல்லாரும் வளர்த்துருக்குறாங்க. அவங்களும் அப்படி இருக்கிறாங்க. இது வந்து இந்த ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க.